வணக்கம். நான் காஸ்டியூமர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் சினிமாவில். என் பேர் சீனு. நான் வந்து இதுவரையிலும் 4 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். அதில் 3 ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்குண்டான அவார்டு தான் இது. இதுவரையிலும் ஃபஸ்ட்டு வந்து நான் டிப்ரெஷன் வந்துட்டு மன அழுத்தம் வந்துட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். அதுக்கு 100 அவார்டு வந்திருக்கு. ரெண்டாவது தாய்மொழி பண்ணியிருக்கேன், அதுக்கு 50 அவார்டு வாங்கியிருக்கேன். மூணாவது ஏகலவியன்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், 40 அவார்டு வந்திருக்கு. இன்னொன்று இப்போ தேநீர்ன்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன், அது இன்னும் ரிலீஸ் பண்ணல. அதுக்கு உண்டானது 25 அவார்டு இப்போ இது வரையிலும் வாங்கியிருக்கேன். அதுக்கு உண்டானது தான் இங்கே இது பண்ணிட்டு இப்போது வெளிப்படுத்தலான்ட்டு நான் வந்திருக்கேன்.
ஆனால் காஸ்டியூமராக இருந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ண காரணம் என்னன்னா?
இல்லை சார், சினிமாவில் நான் ஏதாவது சாதிக்கணுன்ட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். அந்த வேலை கிடைக்கல. எனக்கு வந்து டைலரிங் தெரிஞ்சதுனால வந்து காஸ்டியூம் எடுத்துக்க, அதுக்கப்புறம் நம்ம எதை வேணால் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. அதனால் காஸ்டியூம் கார்டு எடுத்துகிட்டு வேலை பார்க்கும்போது நமக்கு ஃபேமிலி அப்போ இதனால அதே வேலையை தொடர்ந்து அப்படியே இருந்துட்டேன். ஒரு கட்டத்தில் எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சு, நம்ம வேலை நம்ம பொழப்ப இப்படியே பார்த்துக்கணுமா, நம்ம நினச்சி சாதிக்க முடியாதா, ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கும் போது தான் எனக்கு ஏதாவது பண்ணணுன்ட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு டிப்ரெஷன் மன அழுத்தம்ன்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் தனியாகவே எடுத்தேன். அதில் வந்து தான் அது ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே எனக்கு சந்தேகமாக இருந்தது. ஆனால் அதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்த அவார்டில் தான் எனக்கு சந்தோஷத்தையும் எல்லாமே கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் தன்னம்பிக்கையும் கொடுத்துருச்சு. அதை வச்சு தான் நான் ஒன்று ஒன்றா மூவ் பண்ணேன்.
இப்போ எந்தெந்த ஃபெஸ்டிவல் அவார்டு வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லுங்க.
சார், இது வரையிலும் அகமதாபாத்தில் வந்து ரீல்ஸ் அன்ட்டு வாங்கியிருக்கேன். கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒன்று வாங்கியிருக்கேன். இப்போ ஏஷியன் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இருக்கேன். நவாடான்ட்டு ஒன்று ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வாங்கியிருக்கேன். முதல்ல ஃபெஸ்டிவலுக்கு எப்படி அனுப்பணும்னு கூட தெரியாது சார் எனக்கு. அந்த சினிமா போஸ்டரில் வந்து அந்த லோகோ பார்த்துக்கிட்டு தான் அந்த லோகோவை வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா போட ஆரம்பித்தேன். அப்படி வந்தது தான் இந்த எல்லாமே எனக்கு.
ஃபியூச்சரில் என்னென்ன பண்ண ஐடியா பண்ணிருக்கீங்க?
ஃப்யூச்சர் படம் பண்ணன்ட்டு என்ன இருக்குது சார். ஆனால் என் டிபார்ட்மெண்ட்டு காஸ்டியூம் பண்ண உடனே கொஞ்சம் பின் வாங்குறாங்க. அது இருந்தாலும் நான் பண்ணுறது பண்ணிகிட்டே தான் இருக்குது சார் இருக்கேன். இப்போ இன்னொன்று முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அந்த 4 ஷார்ட் ஃபிலிம் பேர் சொல்லுங்க.
ஒன்று மன அழுத்தம், 2 தாய்மொழி, ஏகலவ்யா, இப்போ நாலாவது இந்த தேநீர் எடுத்திருக்கேன் சார்.
இல்ல, அந்த ஏகலைவன்னு சொல்றீங்கல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம், இது வந்து ஆக்சுவலா வேற ஒரு சேனல்ல ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு.
இது இன்னும் ரிலீஸ் பண்ணல.
அது உங்க படமா இல்ல நீங்க எதுல ரிலீஸ் பண்ணிருக்கீங்க?
இல்லை, இங்கே என் இதில் ரிலீஸ் பண்ணியிருக்கேன் சார், ஏகலவ்யான்ட்டு தனியாக.
அப்படி. ஓகே. இப்போ இதுக்கப்புறம் நீங்க அடுத்து என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? நிறைய பேர் ஷார்ட் ஃபிலிம் பண்ணி தான் படம் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட்லாம்.
ஆமாம் சார்.
இப்போ நீங்க அடுத்து எந்த மாதிரி மூவ் கொடுத்துருக்கீங்க? உங்களோட ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் காட்டியிருக்கீங்களா வேற ஏதாவது ப்ரொடியூசர்?
ப்ரொடியூசர்கிட்ட எல்லாம் காட்டல, நான் போகிற இடத்துல எல்லாம் காட்டியிருக்கேன். பார்த்தவங்க நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க. பாசிட்டிவான ரிசல்ட்டு தான் சார்.
ஏன்னா நீங்கள் பெரிய
எனக்கு அதுவே கொஞ்சம் மன திருப்தியாக இருக்குது.
பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து காஸ்டியூம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஸோ அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் யாரையாவது பார்த்தீங்களா? அவங்கள்ட்ட கொண்டு போய் காமிச்சு இந்த படத்தை காமிச்சு ஏதாவது முயற்சி பண்ணீங்களா?
இல்லை சார், ஷூட்டிங் டைப்பில் வந்து அந்த டைம் கிடைக்காது எங்களுக்கு. ஆனால் அது தெரியப்படுத்திருக்கேன், இந்த மாதிரி எடுத்திருக்கேன்னு தெரிஞ்சிருக்கேன் அவங்களுக்கு.
ஏன்னா நிறைய பேருக்கு இப்போல்லாம் கதையை வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டேன் இல்லையா, நிறைய படத்தில் வந்து கதையே இல்லாமல் தான் இருக்கிறாங்க பெரிய ஆர்டிஸ்ட் கூட.
ஆமாம் சார்.
இப்போ இந்த மாதிரி நல்ல கதை இருக்கும்போது நீங்கள் பேசி பார்த்துருக்கீங்களா? இல்லை இந்த மாதிரி பெரிய படங்கள் பார்க்கும்போது என்ன தோணுது? கதை இல்லாமல் இருக்கும்போது.
இல்லை, பெரிய படங்கள் பார்க்கும்போது அந்த சின்ன படங்கள் எதுவாக இருந்தால் கதை நல்லா இருந்தால் இதை ஏற்றிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது சார். கதை தானே எல்லாத்துக்கும் ஹீரோ.
இப்போ 4 ஷார்ட் ஃபிலிம் வாங்கினாவே போஸ்டரில் பேர் போட்டு அந்த லோகோ போட்டுக்கிறாங்க. நீங்கள் 200 வாங்கியிருக்கீங்க, ஏன் இவ்வளோ நாள் தெரியப்படுத்தாம இருந்தீங்க?
இல்லை சார், அது எப்படி பண்ண வெளியே பண்ணான்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தேன். என்னோட ஃபேஸ்புக்கு இதில் இன்ஸ்டாகிராமில் மட்டும் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் சார். வர்ற அவார்டெல்லாம் நான் அதில் போட்டு அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பேன். எங்கெங்கே அவார்டு வருதோ அன்றைக்கி வந்து அதை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான்.
ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் என்ன மாதிரி கதை? இது 100 அவார்டு எப்படி கிடச்சிது அந்த கதைக்கு?
இல்லை, ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் வந்து நான் சும்மா சின்ன கண்டென்ட் தான் எடுத்துக்கிட்டேன் சார், பெருசாக எதுவும் இல்லை. என் மேலே எனக்கு நம்பிக்கை வரணுமே முதல்ல, என்னால் முடியுமான்ட்டு. ஒருத்தன் சூசைடுக்கு அட்டன் பண்ண போனால் காட்டுக்குள்ளே எப்படி அவனை திருப்பி அனுப்பணுன்ற ஒரு இதில் இருக்கேன் சார் நான். டிப்ரெஷன்
நெக்ஸ்ட் படம் பண்றீங்க, யாரை வச்சு பண்ண போறீங்க, என்ன மாதிரி ஐடியா வச்சிருக்கீங்க?
சார். கதை இருக்குது, அந்த கதைக்கு கதை தான் ஹீரோவாக தேர்ந்தெடுக்கணும். அதை நேரம் வரும்போது யாருக்கு என்னன்னு வரும் சார்.
இல்லை உங்கள் கதையை எந்த ஹீரோவை தேர்ந்தெடுத்துக்குது?
கதை இருக்குது
எந்த ஹீரோ வச்சு பண்ற ஐடியா இருக்கு உங்களுக்கு?
சார், ஐடியா இருக்குது. ஆனால் இப்போ தனியாக சொல்ல முடியாது, ஏன்னா நாளைக்கு நான் வேலைக்கு போகணும், அங்கே வந்து அந்த பிரச்சனைகள் வரும். கேட்கும்போது அவங்களுக்கு நான் கண்டிப்பாக ஏதாவது சொல்ல முடியும் சார்.
இல்லடா, நீங்க சொன்னாதான் அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணுவாங்கல்ல.
இல்லை, அது புரியுது சார். நாளைக்கு வந்து நான் 4 ஷூட்டிங் போவேன், இன்றைக்கி ஒரு இடம் நாளைக்கு ஒரு இடம்ன்ட்டு போவேன். அப்போது எல்லாரும் தெரியும் எனக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும் தான்.
இப்போ நீங்கள் 200 அவார்டு வாங்கிட்டீங்க. உங்கள் ஷார்ட் ஃபிலிமை எந்த நடிகர் பார்த்து பாராட்டியிருக்காங்க? நீங்கள் ஒர்க் பண்ண இல்லை காமிச்சதுல யாராவது நடிகர் பாராட்டியிருக்காங்களா?
சூர்யா சார் பாராட்டியிருக்கார் சார். சூர்யா சார் காட்டல, ஆனால் இந்த மாதிரி 100 அவார்டு வாங்கியிருக்காருன்னு சொன்னதுக்கப்புறம் என்னை என்கரேஜ்மெண்ட் பண்ணார்.
எப்போ காமிச்சீங்க அது?
கங்க்ராட்ஸ்னால் உங்களை எந்த ஹெல்ப் வேணும்னாலும் கேளுங்க, நான் பார்க்குறேன், இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, விட்றாதீங்க, நல்லது அப்படின்னு சொன்னார்
இப்போ நீங்கள் 2D என்டர்டைன்மெண்ட்டு கேட்டிருக்கலாமா சார்?
சார். கேட்குறது வேற, அது வந்தால் நம்ம போகிறது வேறு சார். கேட்குறதுன்னா நான் இப்போ போய் கேட்டேன்னா காஸ்டமர் தானே, சரி பார்க்கலாம் அப்படின்னு போயிடுது. இந்த வாய்ப்பு பார்த்துட்டு வந்தால் அது வேறு மாதிரி இருக்கும் சார். இப்போ நான் போனேன்னா இது கதையோடு போனால் கூட காஸ்டமர் தானே நீ அப்படின்றாங்க.
இதுக்கு முன்னாடி யார்கிட்டயாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்களா சார்? அசிஸ்டண்ட்டாக ஏதாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, காஸ்டமராக தான் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார்.
ஃபுல்லாகவே
எல்லோரும் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
இல்லை, இப்போ நீங்கள் இந்த ஷார்ட் ஃபிலிம் யார் கூட ஒர்க் பண்ணி கற்றுக்கிட்டீங்களா, நீங்களே கற்றுக்கிட்டீங்களா ஷார்ட் ஃபிலிம் இது?
இல்லை, நானே தான் சார். இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போதெல்லாம் எப்படி எப்படி பண்ணுறாங்க அதெல்லாம் பார்த்துக்கிட்டு, இப்போ எந்த ஷாட்டுக்கு எந்த கட் பண்ணுறாங்களோ அதை நான் கொஞ்சம் மைண்டில் ஏற்றுக்கிட்டு, ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டராக ட்ரை பண்ணால் வந்து எங்கேயும் வாய்ப்பு கிடைக்கல. காஸ்டமராகவே ஒரு இது பார்த்துட்டாங்க. எனக்கு இதில் ஏதாவது சாதிக்கணும், நான் காஸ்டமராகவே இருக்கணுமா, என் எண்ணம் வந்து திரும்பி வராதா, நான் நினச்சி சாதிக்கணுன்ட்டு அங்கேயே பார்த்துக்கிட்டு அதிலவே வந்து நான் கற்றுக்கிட்டு எடுத்தது தான் சார்.
இப்போ நீங்கள் சூர்யா கிட்ட போய் சொன்ன உடனே, நடிகர் சூர்யா கிட்ட போய் நீங்கள் 100 அவார்டு வாங்கணும்னு சொன்ன உடனே அவர் ரியாக்ஷன் எப்படி இருந்தது? ஏன்னா நீங்கள் ஒரு காஸ்டியூமர்.
அதான் சார், காஸ்டமராகவே வந்து இத்தனை அவார்டு வாங்கியிருக்கீங்க, கங்க்ராட்ஸ்ண்ணா அப்படின்னு சொன்னார்.
வேற என்ன நடிகர்,
அதுவே வந்து எனக்கு ஒரு ஆஸ்கார் பக்கத்தில் போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு சார் அவர் வந்து சொன்னது.
சார், நீங்கள் வாங்கினதுலேயே பெரிய அவார்ட்னா எது சார்? நிறைய அவார்டு வாங்கியிருக்கீங்க, அதில் இது எனக்கு பெருசாக இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்குங்களா?
ஆமாம் சார். இல்லை, எல்லாமே ஒன்று தான் சார். எனக்கு சின்னது பெருசு என்ன சார்?
கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்டு ஒன்று சொன்னீங்க, அந்த மாதிரி வேறு ஏதாவது இருக்கா?
ஆமாம், கோவாது இங்கே கேரளாவில் புலரி சேனல் இருக்குது சார். கேரளாவை பொறுத்தவரையிலும் கரெக்டாக பண்ணுறாங்க சார். ஏமாத்துறது இந்த மாதிரி கிடையாது. அங்கே கண்டென்ட் இருந்தால் தான் அவார்டே கொடுக்குறாங்க. அங்கே போய் அவார்டு வாங்கினது தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அகமதாபாத்தில் ஒரு ரீல்ஸு, ஏஷியன் ரோஷினி இன்டர்நேஷ்னல் இருக்குது. அதெல்லாம் பக்காவாக பண்ணுறாங்க சார். கண்டென்ட்டு அவங்களுக்கு சப்ஜெக்ட் பிடிச்சா தான் ஜூரி செலக்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
இப்போ நீங்கள் பண்ண நான் ஷார்ட் ஃபிலிம்ஸை எதில் பார்க்கலாம் சார்?
அது
அந்த
இந்த ஸ்ரீஹரி கிரியேஷன்ஸ்ன்ட்டு ஒன்று சேனல் நானே போட்டுக்கிட்டேன் சார். அது வெளியே எல்லாம் போடல, நானே சேனல் ஓப்பன் பண்ணி நானே போட்டுக்கிட்டேன்
இல்லை, இப்போதைக்கு இருக்கிறதுல நீங்கள் என்ன, நீங்கள் எந்த ஹீரோவுக்கு கதை சொல்லணும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, யாரையும் பார்க்க முடியாது.
சார். ஃபஸ்ட்டு வந்து
ஏன்னா அவார்டு வாங்கியிருக்கிறீங்க. இந்த அவார்டை கொண்டு போய் நீங்கள் யார்ட்டாவது சொன்னால் மட்டும்தானே அவங்க ஏதாவது வாய்ப்பு வரும்னு. இல்லைன்னா அந்த பார்வை வந்து காஸ்டியூம் பண்ணுற பார்வை தானே கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம் சார்,
அதை மாற்றணுன்றது தான் இது.
ஓகே சார்.
நீங்கள் இல்லை, நான் இந்த ஹீரோ கிட்ட நான் பேசி இது பண்ணுறேன், இதை காட்டுறேன், அட்லீஸ்ட் அவங்க பார்க்கலாம். இல்லை, பார்த்தா தானே அவங்களுக்கு தெரியும். இப்போ கூட நீங்கள் சூர்யான்னு சொன்னீங்க, அவர் வந்து நீங்கள் டேரக்டருக்கு வாங்குனீங்களா இல்லை வேற ஏதாவது யாராவது வாங்குனீங்களான்றது யாருக்கு தெரியுது அவருக்கு?
இல்லை சார், இப்போ நான் டைரெக்ஷனுக்கு வாங்கினது தான் சொன்னது அவருக்கு.
ஆ
அதுதான் காஸ்டமரானா அவர் சாருக்கு வந்து ஃபஸ்ட்லேருந்தே தெரியும் நமக்கு. ஆனால் அன்றைக்கி வந்து சொன்னதுனால தான் தெரியும். அவர் அசிஸ்டன்ட் இருக்கார் குமார் அண்ணன்ட்டு, அவர் தான் சார் டைரெக்ஷன் பண்ணியிருக்கார் சார். இவர் காஸ்டமர் தானே தெரியுமான்னாரு. காஸ்டமர் இல்லை சார், டைரெக்ஷன் பண்ணதுக்கு 100 அவார்டு வாங்கியிருக்காருன்னு சொன்னார். அதுக்கு தான் அவர் வந்து அண்ணன் சார்.
வேற எந்த நடிகர் கிட்ட சொல்லியிருக்கீங்கன்னா?
நடிகர்கிட்ட இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ சசி சார் பார்த்துட்டு வந்தேன் இந்த ப்ரமோ பண்ணுறதுக்கு. அப்புறம் ஒரு 4-5 ஆர்டிஸ்ட்கிட்ட கேட்டிருக்கேன் நான். அது உண்டான ரிசல்ட்டு சொல்கிறேன்னு இருக்காங்க. அவங்க இப்போ பிஸியாக இருக்கிறதுனால, ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க சார்.
இப்போ நாலா ஷார்ட் ஃபிலிம் எவ்வளோ விருது வாங்கிருக்கீங்க, எவ்வளோ பேர் நடிச்சிருக்கீங்க?
இது 25 அவார்டு வாங்கியிருக்கு சார் இது வரலும்.
ஏன்னா ஒன்று வாங்குறது நீங்க இவ்வளோ வாங்கிட்டு அசால்ட்டா சொல்றீங்களா? அதான் கேட்கிறேன் நான்.
இல்லை சார், உண்மையில் ஃபஸ்ட்டு வாங்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு சார். ஏன்னா என் மேலே எனக்கு நம்பிக்கை வரணுன்றதுக்காக தான். ஆனால் ஒன்று ஒன்று பண்ணி ஒன்று ஒன்று வாங்கும்போது எனக்கும் அதில் வந்து ஊக்கம் வந்து ஒரு இது இறங்கி நான் பண்ணிகிட்ருக்கேன் சார். கண்டென்ட்டாக வச்சுக்கிட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு கான்செப்ட்டும் ஒவ்வொரு கண்டென்ட் சார். அது நீங்கள் தாய்மொழி பார்த்தீங்கன்னா ஏகலவ்யக்கு சம்மந்தம் இருக்காது. ஏகலவ்யன் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனுக்கு சம்மந்தம் இருக்காது சார். அது சூசைட் அட்டம். இது தாய்மொழி வந்து அம்மா பையனோட சென்டிமெண்ட்டு. அது ஏகலவ்யன் பார்த்தீங்கன்னா அப்படியே சைலன்ஸ் ஷார்ட் ஃபிலிம். அது வந்து ஒரு மாடு மேய்க்கிற பையனோட கண்டென்ட் அது. இப்போ இது பார்த்தோன்னா இது சின்ன சோசியல் மெசேஜுக்காக நான் இந்த பிளாஸ்டிக்காக எடுத்தது சார்.
அடுத்து நாலாவது
இது மொபைல்லவே எடுத்தது
பதிவு சொல்றேன், விருது வாங்குறது.
சார். அடுத்தது வந்து ஷார்ட் ஃபிலிமா இல்ல ஃபியூச்சர் ஃபிலிமா?
சார். ஃபியூச்சர் ஃபிலிம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சின்ன பட்ஜெட்டுக்கே ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு ஏதாவது சின்ன ஆர்டிஸ்ட் இருந்தால் கூட நான் ரெடி பண்ணுறது
நீங்க ஒவ்வொரு டைரக்டர் இவ்வளவு அவார்டு காமிச்சாலும் உங்களுக்கு படம் கொடுப்பாங்க.
இல்ல சார், என்ன பட்ஜெட்?
வந்துருச்சுன்னா அவங்களுக்கு உண்டானது நான் ரெடி பண்ணிட்டு சொல்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் தயாராகிட்டேன் சார். முதல்ல எனக்கு பயம், ஒரு தயக்கம் இருந்து அங்கே போகும்போதே என் வேலை வேறு இது வேறன்ட்டு. இப்போ கொஞ்சம் தன்னம்பிக்கை வந்துருச்சு. எனக்கு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தைரியம் வந்துருக்கு சார். அதுக்கு காரணமே இதுதான் சார்.
ஓகே
வேற என்ன கேட்குறீங்களா? ஓகே, thank you, நன்றி.
சரி, இப்போ ஷார்ட் ஃபிலிம் இருந்து நிறைய பேர் படம் பண்ணியிருக்காங்க. அந்த ஷார்ட் ஃபிலிமா படம் பண்ணியும் ஒரு சில படங்கள் வந்திருக்கு. நீங்க இப்ப பண்ண 4 ஷார்ட் ஃபிலிம்ல ஏதாவது ஒரு ஷார்ட் ஃபிலிமா நான் படமா பண்ண போறேன் அப்படின்றத ஐடியா வச்சிருக்கீங்களா?
பண்ணலாம் சார். தாய்மடியும் இருக்குது சார். அது வேணுமுன்னா நான் பண்ணுறதுக்கு படமாக தயார் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் சார்.
ஓகே, நீங்க படம் பண்றதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thanks sir, ரொம்ப நன்றி சார்.
நன்றி. வேற ஏதாவது thanks பண்ணணும், thanks பண்ணிடுங்க நீங்க.
வேற எதனா சொல்ல வரீங்களா?
Support, family support.
Supporting எல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஃபேமிலிக்கு என்ன வேணுமோ அது பார்த்துடுறேன். அதுக்கு மீறி நான் வந்து காசு மிச்சம் பண்ணிக்கிட்டு பண்ணுறது தான் சார் இது எல்லாமே.
இதெல்லாம் உங்க சொந்த காசுல பண்ண படம்.
ஆமாம் சார், எல்லாமே என் சொந்த காசில் பண்ணது தான் சார்.
ஓகே, நன்றி.
ஓகே, thanks.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Okay, thanks.
நன்றி. ஓகே.
வேற ஏதாவது சொல்லுங்களா?
அதுக்கு இன்னும் தெரியும்.